இரண்டே நாள் படப்பிடிப்புடன் நின்று போன சிவாஜியின் திரைப்படம் ஜெயலலிதாவை எம்ஜிஆர் தடுத்ததுதான் காரணமா என்ற சுவாரஸ்யமான ஒரு தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். சிவாஜி கணேசன் நடித்த ஒரு திரைப்படத்தின் படப்பிடிப்பு இரண்டே நாட்களில் நின்று போனதால் அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்த ஜெயலலிதாவை சிவாஜி படத்தில் நடிக்கக்கூடாது என்று எம்ஜிஆர் கட்டளையிட்டதால் தான் படப்பிடிப்பு நின்று போனது என்று கூறப்பட்டது. இது உண்மையா பொய்யா என்று பார்ப்போமானால், தமிழ் சினிமாவில் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் தனது நெருங்கிய நண்பர் கோவை செழியனுக்காக இயக்கிய திரைப்படம்தான் சுமை தாங்கி. இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்று தந்தாலும் வசூல் ரீதியாக திரைப்படம் பெரிய வசூலை ஈட்டவில்லை. இதனால் தனக்கு மீண்டும் ஒரு திரைப்படம் இயக்கி தர வேண்டும் என்று கோவை செழியன் சொல்ல அதற்கு இயக்குனர் ஸ்ரீதரும் ஒப்புக்கொண்டுள்ளார். அப்போது வெண்ணிற ஆடை படத்தின் படப்பிடிப்பில் இருந்த இயக்குனர் ஸ்ரீதர் அந்த படம் முடிந்ததைத் தொடர்ந்து புதிய கதை ஒன்றை படமாக்க திட்டமிட்டு எழுதிய கதைதான் ஊட்டி வரை உறவு என்ற திரைப்படத்தின் கதை. இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற்ற நிலையில் எடுத்தவரை எப்படி இருக்கிறது என்று போட்டு பார்த்த இயக்குனர் ஸ்ரீதர் படம் அவர் நினைத்த மாதிரி வரவில்லை, அதனால் அந்த படம் நான் நினைத்த மாதிரி வரவில்லை, அதனால் இந்த படத்தை கைவிட்டு விடலாம் என்று கோவை செழியனிடம் கூறியுள்ளார். இயக்குனரே இப்படி சொல்கிறார் என்றால் அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் என்று புரிந்து கொண்ட கோவை செழியன் வேறு ஒரு கதை எழுதி படமாக்கலாம் என்று இயக்குனர் ஸ்ரீதர் சொன்னதற்கு ஒப்புக்கொண்டார். அடுத்த சில நாட்களில் காலமெல்லாம் காத்திருப்பேன் என்ற கதையை எழுதி சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா ஆகிய இருவரையும் வைத்து படமாக்கியுள்ளார். இந்த படத்தின் படப்பிடிப்பு இரண்டு நாட்கள் நடைபெற்ற நிலையில் இந்த படத்தை எடுத்தவரை போட்டு பார்த்துள்ளனர். படத்தை போட்டு பார்த்ததில் இந்த முறை தயாரிப்பாளர் கோவை செழியனுக்கு இந்த படம் பிடிக்கவில்லை. ஸ்ரீதர், உங்கள் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அதனால் இந்த திரைப்படம் வேண்டாம், வேறு ஒரு நல்ல கதை எழுதுங்கள் என்று சொன்னதால் இந்த திரைப்படம் இரண்டு நாட்களில் நின்று போனது. இதனைத் தொடர்ந்து அடுத்து இயக்குனர் ஸ்ரீதர் வேறு கதை எழுத சென்றிருந்தாலும் சிவாஜி ஜெயலலிதா ஜோடியாக நடித்ததால் எம்ஜிஆர் இதில் தலையிட்டு சிவாஜிக்கு ஜோடியாக நடிக்கக்கூடாது என்று ஜெயலலிதாவிடம் சொல்லிவிட்டார். அதனால்தான் படப்பிடிப்பு நின்று போனது என்று திரையுலகினர் பேசியுள்ளனர். இந்த செய்தியானது திரையுலகில் பெரிதளவில் பேசப்பட்ட நிலையில் அடுத்த ஒரு வாரம் முழுவதும் இந்த படத்தில் ஜெயலலிதா நடிக்கவில்லை என்று விளக்கம் சொல்வதே இயக்குனர் ஸ்ரீதரின் வேலையாக இருந்ததாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.